Karaikal அருகே கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சகாதேவனிடம் கேட்கலாம். சகாதேவன், கிராம மக்கள் போராட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துவது என்ன? இதுவரைக்கும் ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கா?
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் புதுத்துறை பகுதியில் ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலய கட்டுமான பணியானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய திட்டத்தின் கீழே புதுச்சேரி மாநிலம் சார்பாக இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. காரைக்கால் மாவட்டம் புதுத்துறை என்ற பகுதியில் நடைபெற்றக்கூடிய இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலயத்தினுடைய அந்த பணிகளுக்கு அப்பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பத்தினர் ஒரு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக புதுத்துறை, தருமபுரம், சமத்துவபுரம் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் கருப்பு கொடிகளை கட்டி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை முதல் போராட்டத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மக்கள் அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அமோனியா உள்ளிட்ட அந்த நச்சு கெமிக்கல்களை பயன்படுத்தி அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலயம் செயல்பட்டால் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் ஆகியவர்களுக்கு நோய் தொற்று உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும். மேலும் புற்றுநோய் உள்ளிட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான அபாயம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் அந்த கட்டுமான பணியை நிறுத்தாமல் மிக நீண்ட ஒரு அதிக அளவிலான ஆழமான பள்ளங்கள் தோண்டப்பட்டு அந்த கட்டுமான பணிகளை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய திட்டத்தின் கீழ் நடந்து வருவதால் புதுச்சேரி மாநிலம் இந்த பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும், பொதுமக்கள் வசிக்காத வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும். மேலும் பாதாள சாக்கடை திட்டமே இல்லாத காரைக்கால் பகுதிக்கு எதற்காக இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலயம் கொண்டு வரப்படுகிறது போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களிடம் எந்த விதமான ஒரு முன்கூட்டியே கருத்து கேட்பும் இல்லாமல் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களிடம், சமூக ஆர்வலர்களிடம், பொது அமைப்பை சேர்ந்தவர்களிடம் எந்த விதமான கருத்துக்களையும் கேட்காமல் இந்த பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இன்று காலை முதல் பொதுமக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களுடைய வீடுகளில் கருப்பு கொடிகளை கட்டி ஒரு எதிர்ப்பை தெரிவித்து வருவதால் இந்த பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மருத்துவமனை, மாற்றுத்திறனாளிகள் பள்ளிகள் என அனைத்தும் வருவதால் உடனடியாக பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும், மாற்று இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.